மதுரையில் ரஜினி ரசிகர் மன்றம் சார்பில் கல்வி உதவித்தொகை மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா மதுரை மாகபுபாளையம் வீரகாளியம்மன் கோவில் தெருவில் வைத்து மாநகர் மாவட்ட தலைமை ரஜினி ரசிகர் மன்றம் சார்பில் கல்வி உதவித்தொகை மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. மதுரை மாநகர தலைமை ரஜினி ரசிகர் மன்ற துணைச் செயலாளர் அழகர்சாமி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் ரஜினியின் தீவிர ரசிகரான ரஜினி முருகன் பெயிண்டிங் வேலை பார்த்து வரும் நிலையில் தற்போது குடும்பத்தினர் ஏழ்மையான நிலையில் உள்ளனர். அவரது மகளான ரம்யா அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பில் 600க்கு 482 மதிப்பெண் பெற்று தற்போது கல்லூரி மேற்படிப்பு தொடர மிகவும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்ததை அறிந்த மாவட்ட தலைமை ரஜினி ரசிகர் மன்ற துணைச் செயலாளர் அழகர்சாமி அவரது சொந்த செலவில் கல்வி உதவித் தொகை 1 லட்சம் ரூபாய் வழங்கினார். அதோடு அப்பகுதியில் மிகவும் வறுமை நிலையில் உள்ளவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர். இந்த விழாவில் திருப்பரங்குன்றம் நகரச் செயலாளர் கோல்டன் சரவணன், மாவட்ட நிர்வாகி தளபதி ரஜினி மாரி எல்லிஸ் நகர் ரஜினிகாந்தி, ரஜினி முருகன் மற்றும் ரஜினி ரசிகர் மன்றத்தினர் கலந்து கொண்டனர்.
கொடுத்துறேன்.
என்னுடைய இதிலேருந்து 15,000மும் அந்த பையனுடைய செலவு 10,000மும் அந்த பொண்ணுக்கு படிப்பு செலவு கல்வி உதவித்தொகையாக ரஜினி மன்றத்தில் இருந்து கொடுக்குறோம். இது என்ன காரணம், அந்த குடும்பம் வரைக்கும் வந்து முதல் பட்டாதாரிக்கான இதுக்கான இது இல்லை. அந்த பையன் 8ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு, அவங்க அப்பா 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு. இவ்வளோக்கா அந்த பையன் பெயிண்டிங் வேலை பார்க்குறாரு. அவங்க இதெல்லாம் இது பண்ணுறதுனால இந்த பொண்ணு வந்து நல்லா படித்து மென்மேலும் வளர எங்கள் ரஜினி மன்றம் சார்பாக, மதுரை மாவட்ட ரஜினி மன்றம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லியிருந்தாலும் வரல அவரு. ஆனாலும் அவரால் முடிஞ்சதை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நீங்களும் பண்றீங்க, இந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்றீங்களா? ஆமாம்.
இது நாங்கள் தொடர்ச்சியாக பண்ணுறோம். தலைவருடைய பிறந்த நாளுக்கு நம்ம கோல்டன் சரவணன் அவர்கள் வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து தங்கத்தேர் இழுக்கிறோம். அதே போல் தலைவருடைய படம் வந்துச்சு அப்படின்னா அங்கே வெயில் அம்மன் கோயிலில் வருஷ வருஷம் வந்து படம் வெள்ளி விழா காணணும் அப்படின்னு சொல்லி அவர் அங்கே பிரதட்சணம் பண்ணுறார், மண் சோறு சாப்பிட்றாரு. இது வந்து நாங்கள் தொடர்ந்து பண்ணுறோம். தலைவர் அரசியலுக்கு வர்றான்றது எங்களுடைய எண்ணம் இல்லை. தலைவரோட போட்டோ எடுக்கணுன்றது எங்களுடைய கடைசி வரை ஆசையாக, குடும்பத்தோடு போட்டோ எடுக்கின்றது எங்கள் தலைவரோட எடுக்கிறது கடைசி வரை இன்னும் அந்த ஆசையாகவே இருக்குது.
ஆனால் குடும்பத்தோடு இருக்குன்னு ஆசைப்படுறீங்களா? தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ரசிகர்கள்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரசிகர்கள் பூராமே குடும்பத்தோடு. எங்கள் முதல்ல வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து தனித்தனியாக எடுத்தார். இப்போ வந்து எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களே எங்கிட்ட கேட்குறாங்க, இன்னும் இந்த மாதிரி இப்படிலாம் பண்ணுறீங்க, நீங்கள் தலைவரோட ஒரு குடும்ப போட்டோ எடுத்தீங்கன்னா நீங்கள் பண்ணுறதுக்கு நாங்கள் அங்கீகாரம் கொடுப்போம்ன்றதா இதை சொல்கிறாங்க. அது
அவர் கோரிக்கை வச்சிங்களா ரஜினிகிட்ட?
தலைவர் அவர்கள்ட்ட, தலைவருடைய அண்ணன்ட்ட வந்து நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம், அவர் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.